வணக்கம் ஜிடிவி. பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சியானது கள்ளக்குறிச்சி தொகுதியில் நடைபெற்றது. அப்போது மக்கள் வெள்ளத்தில் அவர் சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், விவசாய பூமியான கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் தமிழகத்தில் நேர்மையான அரசியல் மாற்றம் உருவாக வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு பெரும் திரளென கூடி ஆதரவளித்த பொதுமக்கள் அன்பால் சிறப்புற்றது. கள்ளக்குறிச்சி தொகுதியில் தியாகதுர்கம், மாமனந்தல், அகரக்கொட்டாளம், மலைக்கொட்டாளம் கிராமங்களில் சுமார் 15,000 ஏக்கரில் மஞ்சள் சாகுபடி நடைபெறுகிறது. ஒரு ஆண்டுக்கு 362 டன் மெட்ரிக் மஞ்சள் இங்கு உற்பத்தி செய்யப்படுகிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மஞ்சள் விவசாயத்திற்கு புத்துயிர் கொடுக்க கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தேசிய மஞ்சள் வாரியம் அமைத்தார். புகழ்பெற்ற கள்ளக்குறிச்சி மர சிற்பங்களுக்கு நமது பிரதமர் அவர்கள் கடந்த 2020ஆம் ஆண்டு மார்ச் மாதம் புவிசார் குறியீடு வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளார். பசுமையான நெல் வயல்கள், கரும்பு தோட்டம், மரவள்ளி கிழங்கு சாகுபடி, பருத்தி சாகுபடி என பல்வேறு பயிர்கள் விவசாயம் செய்யப்படும் பசுமையான விவசாய பூமி கள்ளக்குறிச்சியில் மட்டும் 1,81,648 விவசாயிகளுக்கு PM Kisan நிதியின் மூலமாக வருடம் 6,000 என இதுவரை 30,000 ரூபாய் மத்திய அரசால் வங்கிக் கணக்கில் வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி பாரத பிரதமர் வழங்கிய 11 மருத்துவக் கல்லூரிகளில் ஒன்று கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. 50,030 பேருக்கு பிரதமரின் வீடு திட்டம் மூலமாக வீடு, 1,51,824 வீடுகளில் குழாயில் குடிநீர், 1,74,938 வீடுகளில் இலவச கழிப்பறைகள், 66,512 பேருக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பு, 1,97,714 பேருக்கு 5 லட்சம் ரூபாய் பிரதமரின் மருத்துவ காப்பீடு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு இதுவரை வழங்கப்பட்ட முத்ரா கடன் உதவி 512 கோடி ரூபாய் என மத்திய அரசின் நலத்திட்டங்கள் மூலம் லட்சக்கணக்கான மக்கள் பலனடைந்துள்ளனர். கடந்த 2022ஆம் ஆண்டுக்கான தமிழக பள்ளிகளுக்கான மத்திய தணிக்கை அறிக்கையில் தமிழகத்தில் 11,711 வகுப்பறைகள் குறைவாக இருப்பதால் பள்ளிகள் மரத்தடியிலும் மேற்கூரை இல்லாத வெட்ட வெளிகளிலும் ஆய்வுக்கூடங்களிலும் நடக்கிறது என்பது தெரிய வந்துள்ளது. 5 கிலோமீட்டர் தொலைவுக்கு ஒரு உயர்நிலைப் பள்ளி, 8 கிலோமீட்டர் தொலைவுக்கு ஒரு மேல்நிலைப் பள்ளி இருக்க வேண்டும் என்பது நடைமுறை. ஆனால் கடந்த 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரை 2133 இடங்களில் உயர்நிலைப் பள்ளிகள், 1926 இடங்களில் மேல்நிலைப் பள்ளிகள் இல்லை. 108 பள்ளிகளை ஆய்வு செய்ததில் 38 பள்ளிகளில் சுற்றுச்சுவர் இல்லை அல்லது இடிந்த நிலையில் இருக்கிறது. இதுதான் பள்ளிகள் தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளின் நிலைமை. கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் PM Sri என்ற திட்டத்தை நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அறிமுகம் செய்தார். இந்த திட்டத்தின்படி இந்தியாவில் 14,500 பள்ளிகளின் உள்கட்டமைப்பை மேம்படுத்த 18,128 கோடி ரூபாய் நமது மத்திய அரசு செலவு செய்ய உள்ளது. உலக தரம் வாய்ந்த அரசு பள்ளிகளை உருவாக்குவதே இந்த திட்டத்தின் நோக்கம். ஆந்திர பிரதேச மாநிலத்தில் 662 பள்ளிகள், கர்நாடகா மாநிலத்தில் 129 பள்ளிகள், தெலுங்கானா மாநிலத்தில் 543 பள்ளிகள் என அனைத்து மாநிலங்களும் தங்கள் மாநிலத்தின் குழந்தைகள் நலனுக்காக PM Sri பள்ளிகள் ஒதுக்கீடு பெற்றுக் கொண்டனர். ஆனால் திமுக அரசு மத்திய அரசிடம் ஒரு பள்ளிகளை கூட கேட்டு பெறவில்லை. தேசிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பது போல திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளின் வருமானத்திற்காக தமிழக ஏழை எளிய குடும்பங்களில் இருந்து வரும் மாணவர்களின் எதிர்காலத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கிறது திமுக அரசு. கள்ளக்குறிச்சியில் புதிய பேருந்து நிலையம், தொழிற்பேட்டை அமைக்கப்படும், அரசு பொறியியல் கல்லூரி, கூட்டுக்குடிநீர் திட்டத்தின் மூன்றாம் கட்ட பணிகள், கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை சாலை 4 வழி சாலையாக தரம் உயர்த்துதல், பாதாள சாக்கடை திட்டம் என திமுக கொடுத்த ஒரு தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேற்றவில்லை. ஆனால் 99% தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக பொய் சொல்கின்றார் முதலமைச்சர். வரும் பாராளுமன்ற தேர்தல் மக்கள் நலன் சார்ந்த அரசியலுக்கும் குடும்ப அரசியலுக்கும் இடையேயான தேர்தல், நேர்மையான நல்லாட்சிக்கும் ஊழல் கட்சி கூட்டணிக்கும் இடையேயான தேர்தல். கல்வி திட்டங்களை கொண்டு வந்து நம் குழந்தைகளை முன்னேற்றும் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும், திரும்பும் இடமெல்லாம் டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்து தமிழகத்தை குடிகார மாநிலமாக மாற்றி வைத்திருக்கும் திமுக கூட்டணிக்கும் இடையேயான தேர்தல். உலக பொருளாதாரத்தில் 11வது இடத்திலிருந்து 5வது இடத்திற்கு முன்னேறியிருக்கும் நமது அன்புக்குரிய பிரதமருக்கும், நாட்டிலேயே அதிக கடன் வாங்கிய மாநிலமாக தமிழகத்தை மாற்றி வைத்திருக்கும் ஊழல் திமுக கூட்டணிக்கும் இடையேயான தேர்தல். நமது குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் பாஜக கூட்டணி வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்போம், தேசத்தின் முன்னேற்றத்திற்கு துணை நிற்போம் என்று சிறப்புரை ஆற்றினார். வணக்கம் ஜிடிவி. பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சியானது கள்ளக்குறிச்சி.